T N P S C Group four ஒன்பதாம் வகுப்பு அரசியலமைப்பு மொத்தம் ஐம்பத்தி மூன்று வினாக்கள். தலைப்புகள்: ஒன்று அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி. இரண்டு தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள். மூன்று மனித உரிமைகள். நான்கு அரசாங்கங்களின் வகைகள். ஐந்து உள்ளாட்சி அமைப்புகள். ஆறு சாலை பாதுகாப்பு. தலைப்பு ஒன்று அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி. நம்பர் ஒன் ஒரு நபரோ அரசோ அல்லது அரசியோ ஆட்சி செய்யும் முறை. ஆன்சர் முடியாட்சி. நம்பர் டூ முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை. ஆன்சர் தனிநபர் ஆட்சி. நம்பர் த்ரீ முன்னாள் சோவியத் யூனியன் எதற்கு எடுத்துக்காட்டு? ஆன்சர் சிறு குழு ஆட்சி. நம்பர் ஃபோர் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். Answer Vatican. Number five Abraham Lincoln எந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார்? ஆன்சர் அமெரிக்கா ஐக்கிய நாடுகள். நம்பர் சிக்ஸ் குட ஓலை முறையை பின்பற்றியவர்கள். ஆன்சர் சோழர்கள். நம்பர் செவன் எந்த மொழியிலிருந்து டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? ஆன்சர் கிரேக்கம். நம்பர் எயிட் மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள். ஆன்சர் மக்கள். நம்பர் நைன் கீழ்கண்ட எந்த ஒரு நாடானது அதிபர் அரசாங்க முறையினை கொண்டுள்ளது? ஆன்சர் அமெரிக்கா ஐக்கிய நாடுகள். நம்பர் டென் உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு. Answer India. Number eleven அனைவருக்கும் வாக்குரிமை வழங்குவது. ஆன்சர் சமூக சமத்துவம். நம்பர் டுவெல் பிரதமரை நியமிப்பவர். ஆன்சர் குடியரசுத் தலைவர். நம்பர் தேர்ட்டீன் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள். ஆன்சர் ராஜ்யசபைக்கு பன்னிரண்டு உறுப்பினர்கள். நம்பர் ஃபோர்டீன் இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ரெண்டு வரை. நம்பர் ஃபிஃப்டீன் இந்திய அரசியலமைப்பு இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நம்பர் சிக்ஸ்டீன் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. தலைப்பு இரண்டு தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள். நம்பர் ஒன் கீழ்கண்ட எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? Answer England. Number two இந்திய அரசியல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு. ஆன்சர் பிரிவு முன்னூற்றி இருபத்தி நான்கு. நம்பர் த்ரீ இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறுகிறது? ஆன்சர் பகுதி பதினைந்து. நம்பர் ஃபோர் பல்வேறு அரசியல் கட்சிகளை தேசிய கட்சியாகவோ அல்லது மாநில கட்சியாகவோ அங்கீகரிப்பவர். ஆன்சர் தேர்தல் ஆணையம். நம்பர் ஃபைவ் நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்கு. நம்பர் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை. Answer seven.
நம்பர் செவன், அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லினை உருவாக்கிய நாடு? ஆன்சர் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். நம்பர் எயிட், இந்திய தேர்தல் ஆணையம் டேஷ் உறுப்பினர்களை உள்ளடக்கியுள்ளது. ஆன்சர் மூன்று. நம்பர் நைன், தேசிய வாக்காளர்கள் தினம் அனுசரிக்கப்படும் நாள்? ஆன்சர் ஜனவரி இருபத்தைந்து. தலைப்பு மூன்று, மனித உரிமைகள். நம்பர் ஒன், இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு? ஆன்சர் தென் ஆப்பிரிக்கா. நம்பர் டூ, ஒரு அரசாங்கத்தின் உருவாக்கம் மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது டேஷ் உரிமைகள். ஆன்சர் அரசியல். நம்பர் த்ரீ, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு? ஆன்சர் முப்பது நாட்கள். நம்பர் ஃபோர், ஐநா சபையின்படி எந்த வயது நிறைவு பெறாதோர் குழந்தை ஆவார்? ஆன்சர் பதினெட்டு. நம்பர் ஃபைவ், டேஷ்கான நோபல் பரிசு கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் மலாலாவிற்கு கொடுக்கப்பட்டது. ஆன்சர் அமைதி. நம்பர் சிக்ஸ், தேசிய மனித உரிமை ஆணையம் டேஷ் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆன்சர் அக்டோபர் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. நம்பர் செவன், ஐநா சபை தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து. நம்பர் எயிட், பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் எந்த ஆண்டில் சட்டமாக இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஏழு. நம்பர் நைன், இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பது. நம்பர் டென், ஆபத்து காலத்தில் உதவிட காவலன் டேஷ் செயலி உதவுகிறது. Answer S O S. Number eleven, பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. தலைப்பு நான்கு, அரசாங்கங்களின் வகைகள். நம்பர் ஒன், டேஷ் ஆகியவை ஒற்றை ஆட்சி முறைக்கான உதாரணங்களாகும். ஆன்சர் இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ். நம்பர் டூ, பாராளுமன்ற ஆட்சி முறை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் அமைச்சரவை அரசாங்கம். நம்பர் த்ரீ, பாராளுமன்ற ஆட்சி முறையில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவர் டேஷ் ஆவார். ஆன்சர் பிரதமர். நான்கு, ஐக்கிய பேரரசில் காணப்பட்ட டேஷ் அமைப்பே மிகவும் பழமையான அரசாங்கம் ஆகும். ஆன்சர் முடியாட்சி. நம்பர் ஃபைவ், ஒற்றை ஆட்சி அரசுக்கு உதாரணம்? Answer Japan. Number six, கூட்டாட்சி முறை அரசுக்கு உதாரணம்? Answer Brazil. Number seven, அமெரிக்க அதிபரின் பதவிக்காலம்? ஆன்சர் நான்கு ஆண்டுகள். தலைப்பு ஐந்து, உள்ளாட்சி அமைப்புகள். நம்பர் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு எது? ஆன்சர் ஜி வி கே மேத்தா குழு. நம்பர் டூ, டேஷ் காலத்தில் இருந்த உள்ளாட்சி அமைப்பு பற்றி உத்திரமேரூர் கல்வெட்டு தெரிவிக்கிறது. ஆன்சர் சோழர். நம்பர் த்ரீ, எழுபத்தி மூன்று மற்றும் எழுபத்தி நான்காவது அரசமைப்பு திருத்த சட்டங்கள் இவ்வாண்டில் நடைமுறைக்கு வந்தன. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. நம்பர் ஃபோர், ஊராட்சிகளின் ஆய்வாளராக செயல்படுகின்றவர் யார்?
ஆன்சர் மாவட்ட ஆட்சியர். நம்பர் ஃபைவ் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர்கள்? ஆன்சர் சோழர்கள். நம்பர் சிக்ஸ் இந்திய நிர்வாகம் பிராந்திய மொழியிலேயே நடைபெற வேண்டும் என விரும்பியவர்? ஆன்சர் மன்றோ. நம்பர் செவன் இந்தியாவில் வாக்களிக்க தேவையான குறைந்தபட்ச வயது? ஆன்சர் பதினெட்டு. நம்பர் எயிட் மேயரின் பதவிக்காலம்? ஆன்சர் ஐந்து ஆண்டுகள். தலைப்பு ஆறு சாலை பாதுகாப்பு. நம்பர் ஒன் சாலை விபத்துகளில் முதலிடம் வகிக்கும் நகரம்? ஆன்சர் சென்னை. நம்பர் டூ சாலை விபத்துகளில் மிக அதிகமாக இறப்போர் செல்லும் வாகனம்? ஆன்சர் இரு சக்கர வாகனம். நம்பர் த்ரீ சாலை விபத்துகளில் மிக அதிகமாக இறப்போர் வயது? ஆன்சர் பதினைந்து முதல் இருபத்தி ஒம்பது.